அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேரறுப்பாய் அருணாச்சலம். ஆன்மீக சிந்தனையாளர்களே, முண்டாசு கவி பாரதிக்காக எடுக்கப்பட்ட இந்த 100 நாள் விழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்பு அளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். நாட்டுக்கு ஒரு பாரதி பத்தாது நிச்சயமா, அதனால தானோ என்னமோ வீட்டுக்கு ஒரு பாரதி வேண்டும் என்ற ஒரு அற்புதமான தலைப்பை கொடுத்திருக்காங்க. உண்மைதான், பாரதி ஒரு சகாப்தம். ஆனா இந்த தமிழ் மண் பாரதியை கவிஞனாக புலவனாக பார்த்த அளவிற்கு அவன் ஒரு மகா பெரிய தலைவன் என்று யாரும் அவனை கண்டு கொள்ளவில்லை. ஒரு சமுதாயத்தை, ஒரு இனத்தை முன்னேற செய்து உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு பராக்கிரமசாலியான ஒரு தலைவன் பாரதி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் பாரதியுடைய கண்ட கனவுகளை நிறைவேற்ற வல்ல சீரிய நெஞ்சம் படைத்த துணை உடைய அஞ்சா நெஞ்சராக இருக்கக்கூடிய நபர் ஒவ்வொரு வீட்டிலும் இருத்தல் வேண்டும் என்று நினைக்க தோன்றுகிறது. பாரதியின் கனவுகள் அநேகம் நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. பட்டிலாடையும் பஞ்சிலுடையும் பண்ணி மலைகளென வீதி குவிப்போம் என்றான். அதுவும் எந்த காலகட்டத்துல? ஆங்கிலேயர் ஆட்சியில துணி பஞ்சம், பிணத்தின் மேல் போட்டு இருக்கக்கூடிய காடா துணியை கூட விட்டு வைக்கவில்லை மனிதன். அந்த காலகட்டத்தில இந்த பாடலை பாடியிருக்கின்றான்னா என்ன ஒரு ஒரு தன்னம்பிக்கை இந்த கவிஞனுக்கு இருக்கிறது. அது மட்டுமா, அதனால இப்ப வீதிகள் தோறும் குவிஞ்சு கிடக்குது, துணிகள் குவிந்து கிடக்கின்றன. அது மட்டுமா, இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் எல்லாம் வீதி வீதியா விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. அதனால ஆலைகள் வைப்போம் என்ற இப்பாரதியின் கனவும் மெய்ப்பட்டு கொண்டிருக்கின்றது, இல்லை என்று சொல்லவில்லை. எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான் என்று கும்மியடி என்று பாடினான். அதுவும் இன்னைக்கு மெய்ப்பட வேண்டும் என்று அவனது ஆசை நிறைவேறி கொண்டிருக்கின்றது. அத அவன் ஆசைப்பட்டதை விட, அவன் எதிர்பார்த்தை விட அதிகமாகவே இது நிறைவேறி கொண்டிருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. உதாரணத்துக்கு உன்னை ஏன் சொல்றேன் இதை கேட்டாக்க, நடந்த நிகழ்ச்சி, ஒரு மனைவி தன் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்திற்காக மருத்துவரிடம் அழைத்து செல்கின்றாள். எல்லா பரிசோதனைகளையும் செய்துவிட்டு அந்த கணவனை வெளியே அமரச் செய்கின்றார் அந்த மருத்துவர். மனைவியை உள்ளே அழைத்து விட்டு அவருக்கு ஒண்ணுமே இல்லம்மா, நீ கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இருந்தா போறோம், நிறைய புடவை கேட்காத, நகை கேட்காத, தலைவலியை நீயே உண்டாக்காத, பார்ட்டிக்கு போகணும் வெளியே போகணும்னு தொந்தரவு பண்ணாத, இப்படியெல்லாம் நீ செய்தேயானால் அவரது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த பெண்மணி வெளியே வராங்க. வந்த உடனே அந்த கணவன் கேட்கிறாரு, என்ன ஆச்சு, என்ன சொன்னாரு மருத்துவர் அப்படின்னா, நீர் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அது மாதிரி அந்த அளவிற்கு பெண்ணுடைய அந்த ஒரு ஆதிக்கம் இன்னைக்கு பாரதி எதிர்பார்ப்பை விட அதிகமாகத்தான் இருக்கிறது. அதுலயும் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பாரதி கண்ட எத்தனையோ கனவுகள் நிறைவேறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இவன் ஒரு கனவு கண்டான் பாருங்க. இமயமலை சாரலில் ஒருவன் இருமினாள், குமரி வாழ்வான் மருந்து கொண்டோடினான் அப்படின்னு எழுதினான். இமயமலையில ஒருத்தன் லொக்கு லொக்குன்னு இருமினானால் கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஒரு அன்பர் ஐயோ இருமுறானே என் சகோதரன் அப்படின்னு காப் சிரப்பை கொண்டுட்டு ஓடணும்னு எதிர்பார்த்தான் பாரதி. அந்த அன்பு தான் இன்னைக்கு இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்குறி நம்மிடையே எழுந்திருக்கின்றது. ஏன்னா பாரதி எப்படி ஒரு அனைவரையும் ஒன்றாக பார்த்தான் அப்படின்னு பார்த்தா, மனித இனம் மாத்திரம் அவன் ஒன்றாக பார்க்கவில்லை, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பார்த்தான். பறவைகள் கூட என்னுடைய இனமப்பா என்று அதையும் ஒரு தன்னை போல நேசிக்கக்கூடிய ஒரு இதை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதற்கு வீட்டில் உள்ளவர்களுக்கு பாரதி சொன்னது மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லதாக வேண்டும் என்று குறிப்பிடுவார். மனதில் உறுதியும் வாக்கில் இனிமையும் எப்ப இருக்கும்? நினைவு நல்லதாக இருக்கின்ற பொழுது இவை இரண்டும் தானாக வந்துவிடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையே நமக்கு இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த நினைவு நல்லதாகத்தான் இருக்கும். தன்னலம் கருத ஆரம்பித்து விட்டோமே ஆனால் வள்ளுவன் குறிப்பிட்டதை போல அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சல் தானா பின்தொடர்ந்து வந்து விடுகின்றது. தன்னலம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்? ஒரு பொருளின் மீது ஆசை கொள்ளுவோம். அந்த பொருள் கைப்படவில்லை என்றால் அதன் மீது கோபம் வந்துவிடும். அதுவே காலம் மாற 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 சிச்சி இந்த பணம் புடிக்கும் என்று அதன் மேல் ஒரு பொறாமை வருவதற்குண்டான ஒரு காரணமும் அங்கு இருக்கின்றது. எனவே நினைவு நல்லதாக இருக்கும் பொழுது ஈகை அந்த ஈகை தன்னாலேயே ஒரு மனிதனுக்கு வந்து விடுகின்றது. வள்ளுவன் சொல்லுவான், ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று. ஒரு உதாரணம் சொல்றேன். துரியோதனனும் கர்ணனும் ஆத்ம நண்பர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அங்க தேசத்திற்கு இவனை அரசனாக முடிசூட்டி கொடுத்தவன் துரியோதனன். இருந்தாலும் துரியோதனனுக்கு கர்ணன் மீது ஒரு பொறாமை இருந்தது. கர்ணனையே வள்ளல் பிரபு என்று சொல்லுகிறார்களே, தன்னை யாரும் அப்படி சொல்லவில்லையே என்று நினைத்து தினமும் அவனும் தர்மம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றான். தினம் யாரையாவது கூப்பிட்டு ஒரு விருந்தளிப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது என்று செய்து கொண்டிருந்தான் நிறைய மக்களுக்கு. ஆனாலும் அந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? கர்ணனை போல துரியோதனனும் தர்மவானாக இருக்கின்றான். இது பத்தல துரியோதனனுக்கு. கர்ணனை விட தான் அதிகமாக தர்மம் செய்வான் என்பதை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் இந்திரன் இவனுடைய அகம்பாவத்தை அழித்தே ஆக வேண்டும் என்ற திருவுள்ளம் கொண்டு ஒரு அந்தணன் வடிவமாக துரியோதனனை பார்க்க வருகின்றார். துரியோதனனை பார்த்து கேட்கின்றார், எனக்கு ஒரு யாஜகம் வேணும். என்ன வேணும்? ஒரு வண்டி விறகு வேண்டும். அவ்வளவுதானே, எடுத்துக்கோங்க என்று சொன்ன உடனே, வேண்டாம் வேண்டாம், இப்ப வேண்டாம், 15 நாட்கள் கழித்து வேண்டும் அந்த விறகு எனக்கு யாகம் செய்வதற்காக. அப்படியா, சரி பரவாயில்ல. இதையே போய் கர்ணனிடமும் கேட்கின்றான். அவரும் எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. ஆனா இந்திரன் வர்ணனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்கின்றான். அடுத்து 15 நாளைக்கு நீ மழை கொட்டியே தீரணும், நான் ஸ்டாப்பா மழை கொட்டணும் என்று ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கின்றான். வருண பகவானும் அதற்கு இசைந்து 15 நாட்களும் காலை மாலை இரவு என்று பாராமல் மழை கொட்டி தீர்த்தது. விறகுகள் அத்தனையும் நனைந்து விட்டன. துரியோதனன் வீட்டிற்கு 16வது நாள் செல்லுகின்றான் அந்த அந்தணன். இந்திரன் அந்தணனாக வேடமணிந்திருக்கின்றான். அவர் அங்கு போய் எனக்கு விறகு வேண்டும் என்று கேட்டதற்கு துரியோதனன் சொல்லுகின்றான், ஒரு வாரம் கழிச்சு வாங்க, இந்த கட்டையெல்லாம் காயட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தரேன். ஆஹா, வேண்டாம் வேண்டாம், நான் உனக்காக நான் என் யாகத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. இப்பொழுதுதான் வேணும்னு கொடுக்க முடியாட்டி போ, நான் கர்ணனிடம் சென்று வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று கர்ணனிடம் போகின்றான். கர்ணன் வீட்டிலேயும் எல்லா விறகும் நனைந்துதான் இருந்தது. ஆனா ஒரு வினாடி கூட கர்ணன் யோசிக்கவில்லை. தான் அரண்மனையில் படுத்து கிடக்கின்ற அந்த அப்பேற்பட்ட ராயல் காட், அந்த ஒரு கட்டிலை உடைக்க சொல்லுகின்றான் வேலையாட்களை கொண்டு. அதை துண்டு துண்டாக ஆக்கி ஒரு வண்டி நிறைய விறகுகளை அனுப்பி வைக்கின்றான். இவன் சும்மா இருக்கலாம்ல, துரியோதனன் அரண்மனை வழியாக சென்று காண்பித்து விட்டு செல்றான். அப்பொழுதுதான் துரியோதனனுக்கு உரைத்ததாம், நம்ம கர்ணனை விட நாம் உயர்ந்தவன் அல்ல, அவனே வள்ளல் என்ற அந்த ஒரு நெஞ்சம் ஏற்பட்டது. இதுக்கு நினைவு நல்லதாக இருக்க வேண்டும். அப்படி நல்லதாக இருக்கின்ற ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மனிதன் இருக்கின்ற பொழுது இந்த நாடும் வீடும் சிறப்பதற்கு தடையேதும் இருக்க முடியுமா?
மேலும் வீட்டில் உள்ளவர்கள் நெஞ்சம் எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதி சொல்லுகின்றான். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய். பகைவனுக்கு எப்படி போய் அருள்றது? அவனோ என்னோட எதிரி, எப்படி அருள முடியும் அப்படின்னா எத்தனையோ உதாரணங்களை நம்ம சொல்லலாம். முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார்கள். பாரதியும் இதற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றான். பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷிகள் இருந்த சமயத்துல அன்பர்கள் எல்லாம் இருக்காங்க. ஒரு சின்ன குடில் தான் அப்ப ஆசிரமம். அந்த நேரத்துல திருடர்கள் உள்ள வராங்க, ஏதாவது கிடைக்குமோ என்று. ஆனா எதுவும் கிடைக்கவில்லை என்ற கோபத்திலே அன்பர்கள் அத்தனை பேரையும் அடித்து விட்டு செல்லுகின்றார்கள் அந்த திருடர்கள். பகவானுக்கும் அடி விழுகின்றது. மறுநாள் காலையிலே காவலர்கள் வந்து கேட்கிறார்கள் பகவான் ரமண மகரிஷியிடம், அந்த திருடர்களை தங்களால் அடையாளம் காட்ட முடியுமா, யார் அடித்தார்கள் என்று கேட்க அவர் சொன்னாராம், போன ஜென்மத்துல நான் யாரை அடிச்சேனோ அவன் என்னை அடித்தான், போவீங்களா, இதை போய் பெருசாக்கி கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார். அது எப்படி சாத்தியமாச்சு? அங்கதான் நம்ம பாரதி கிட்ட வரணும். எவ்வுயிர் தன்னிலும் ஈசன் உள்ளான் என எப்பொழுதும் கதைப்பாய் நன்னெஞ்சே. ஒவ்வொருவர் உள்ளத்திலும் ஈசன் குடிகொண்டிருக்கின்றான். அவன் செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஈசனுடைய ஒரு கட்டளையாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற சமயத்துல அவன் நன்றே செய்தாலும் தீதே செய்தாலும் எனக்கு தீங்கே விளைவித்தாலும் அதை பற்றிய கவலை எனக்கு இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? எங்கும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நிறைந்திருப்பவன் இறைவன். அதனால்தான் பாரதி காக்கை சிறகினிலே நந்தலாலா கருமை நிறம் கண்டாய் நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்று பாடினான். பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா. அப்படி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வஸ்து, ஜீவன், பறவை அத்துணையிலும் இறைவனை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த உள்ளம் தெளிந்த நீரோடை போல அங்கே இருக்குமே தவிர வேற ஒரு நல்ல சிந்தனையை தவிர நினைவு நல்லதாக இருப்பதை தவிர அங்க வேற எதுவுமே இருப்பதற்கு வாய்ப்பே அல்ல என்று சொல்ல வேண்டும். ஏன் இதை நம்ம புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு மனசுதான் காரணம். அதையும் பாரதி சொல்றான், பேயாய் உழலும் சிறுமனமே, பேயாய் உழலும் சிறுமனமே, பேணா என் சொல் இன்று முதல், இன்னைக்கு முதலாவது நான் சொல்றதை நீ கேளு, நீயா ஒன்றும் நாடாதே, நீயா ஒன்னத்தையும் கேட்காதே, ஒன்னத்தையும் நினைக்காதே, நினது தலைவன் நான் காண். ஏன்னா நமது மனம் காற்றை விட அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்தது இந்த மனம். அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இங்க பாஸ்போர்ட் விசா எதுவும் இல்லாமல் எந்த நாட்டிற்கு வேணாலும் நம்ம டிராவல் பண்ண முடியும் மனதினாலே. இன்னைக்கு ஒரு நேரத்துல ஒருத்தனை நல்லவன் நினைக்கும், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல அவன் அவ்வளவு ஒர்த் இல்ல, அவன் நல்லவன் இல்ல அப்படின்னு மாற்றி நினைக்கும். இப்படி எல்லாம் இருந்து விட்ட அந்த ஒரு நிலையில இந்த மனசுதான் அத்துணைக்கும் காரணம். நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா என்பது நமது முதுமொழியாக இருக்கின்ற பொழுது, அதனால ஒரு ஒரு பாரதியானா ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறோம். ரௌத்ரம் பழகு அப்படின்னா ரௌத்ரம் பண்ணுன்னு சொல்லல, ரௌத்ரம் செய்ய அப்படின்னு சொல்லல. அதனால ஒரு தீய செயலை பார்க்கின்ற பொழுது கொதித்தெழு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா பழகு என்றால் அதை கோபத்தால அதை செய்ய எந்த ஒரு தீங்கும் அங்கு விளைவிக்காமல் அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணலாம், அந்த கோபத்தையும் நம்ம எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிறத. ஏன்னா கோபம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வகையா ஒரு குணம், அவ்வளவுதான். எவ்வளவு நேரத்துக்கு அந்த கோபம் இருக்கும்? ஒரு மகான் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து மகான் கிட்ட ஒருத்தர் வர்றாரு. அவர் சொல்றார், எனக்கு ரொம்ப கோபம் வருது, இந்த கோபத்தை எப்படியாவது நான் வந்து என்னை விட்டு எடுக்கணும்னு பாக்குறேன். அப்ப அந்த மகான் சொன்னாராம், எப்ப உனக்கு கோபம் வருதோ என்கிட்ட வந்து காட்டுப்பா, நான் உடனே அதுக்குண்டான ஒரு வழியை சொல்லுகின்றேன். சரி, எனக்குதான் அடிக்கடி கோபம் வருதே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே பார்த்தா மனைவி காஃபி குடுக்குறாங்க. இவரோ வந்து சர்க்கரை நோயாளி, அதனால சர்க்கரை போடல. அவருக்கு கோபம் வந்துடுறது. அன்னைக்கு சர்க்கரை போட்டு குடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம், கோபம் வருது. ஆஹா கோபம் வந்துருச்சு, இத போய் மகான் கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி வேகமா போறாரு. வீட்டு வாசல் கொஞ்சம் தாண்டின உடனே தன்னுடைய 5 வயது ஒரு நண்பன் ஒருத்தன் அங்க வந்துடுறான். வந்து பார்த்தோன்னே, ஏன் நீ ராமசாமி தானே, நீ யாரு ஜெகநாதன் தானே, கட்டி பிடிச்சுக்கிறாங்க, அடையாளமே தெரியலடா, இப்படி ஆயிட்டியா, சரி வா ரெண்டு பேரும் போய் தேநீர் அருந்துவோம் அப்படின்னு கடைக்கு போறாங்க, குடிக்கிறாங்க. சரி நம்ம எதுக்கு வந்தோம், சாமிஜி கிட்ட போகணும்னு சொன்னோம். ஆனா கோபம் எங்க இருக்கு? இல்ல. இப்படியா அவரால கோபத்தை காட்டவே முடியவில்லை. அதனால அந்த கோபம் அப்படிங்கறது, அதனாலதான் பாரதி சொல்றான், ரௌத்ரம் பழகு. ஒரு ஒரு வேண்டாத ஒரு விஷயம் நடக்கின்ற பொழுது கோபம் வருது, இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அந்த கோபத்தை எப்படி நம்ம மேற்கொள்ள வேண்டும், அந்த சிச்சுவேஷனை, அந்த சூழ்நிலையையும் எப்படி நம்ம சரி செய்ய வேண்டும் கோபம் இல்லாமல் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காகவே ரௌத்ரம் பழகு என்று பாரதி பாரதி இந்த ஒரு பாடலை எழுதியிருக்கின்றான். எனவே பாரதி சொன்ன கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி, இன்னும் எத்தனையோ பாடல்கள் இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். அது அத்துணையும் உள்வாங்கி அவனது கனவுகளை எல்லாம் நிறைவேற்றுவானாக, அவன் வழியில் நடப்பவனாக, மொத்தத்தில் பாரதியாகவே ஒவ்வொரு வீட்டிலும் நடமாடிக்கொண்டிருக்கையில் அது வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் நன்மை பயக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, இருக்கவே முடியாது. உலகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வீட்டிலும் பாரதி நடமாட வேண்டும் என்று எனது அவாவை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பல கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.